டெல்டாவின் அடையாளம். நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வந்தவர் காளியம்மாள். ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக கட்சி பணியாற்றி வந்தவர். நாம் தமிழர் கட்சியிலேயே இவரது பேச்சை கேட்க தனி பட்டாளமே இருந்தது. ஜூ மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருமுல்லைவாசல் கடற்கரை கிராமத்தைச் சேர்ந்த காளியம்மாள் கடந்த ஆண்டு மக்களவைத் தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட்டார். நாம் தமிழர் கட்சி சார்பில் மைக் சின்னத்தில் களமிறங்கிய அவர் ஒன்று லட்சத்து இருபத்தைந்து ஆயிரம் வாக்குகள் பெற்று அக்கட்சியின் டெல்டா முகமாக விளங்கினார். இதனால் அதிருப்தி அடைந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவரை கண்ணிய குறைவாக பேசிய ஆடியோ இணையத்தில் வைரலானது. இதன் காரணமாக அதிருப்தியில் இருந்த காளியம்மாள் கட்சி விவகாரத்தில் தலையிடாமல் விலகியே இருந்தார். ஜூட் விலகும் எண்ணம் உறுதியானது. இதையடுத்து தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காளியம்மாள் பெயரை குறிப்பிட்டு அழைப்பிதழ் அச்சடிக்கப்பட்டது சலசலப்பை கிளப்பியது. அதில் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் என்பதற்கு பதிலாக சமூக செயற்பாட்டாளர் என்று குறிப்பிட்டது அவர் கட்சியிலிருந்து விலகும் எண்ணத்தை உறுதிப்படுத்தியது. நாதகவில் இருந்து விலகல். அந்த வகையில் கடந்த பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகுவதாக காளியம்மாள் அறிக்கை வெளியிட்டார். இதைத் தொடர்ந்து அவரை திமுக, பாஜக, தமிழக வெற்றிக் கழகம் என பல கட்சிகள் தங்கள் பக்கம் சேர்த்துக் கொள்ள நூல் விட்டதாக கூறப்பட்டது. இருந்தாலும் காளியம்மாள் அடுத்த நிலைப்பாட்டை குறித்து எந்தவொரு விவரமும் வெளியிடாமல் மெளனம் காத்து வருகிறார். முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம். இந்த நிலையில் தான் மே பதினெட்டு மைனஸ் இல் தஞ்சை முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி காளியம்மாள் பங்கேற்றார். அங்கும் சைலண்டாக வந்துவிட்டு சென்றுவிட்டார். இது தொடர்பாக காளியம்மாளின் நெருங்கிய வட்டாரத்தில் கேட்டபோது, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி ஏறத்தாழ மூன்று மாதங்களாகும் நிலையில் அவர் குழப்பமான மனநிலையில் இருப்பதாகவும் அடுத்த முடிவை எடுப்பதில் தயக்கம் காட்டுவதாகவும் அவருக்கு நெருக்கமானவ.